இந்தியாவிலிருந்து இருக்கக்கூடிய சட்டவிரோத பங்களாதேஷிகளை திருப்பி அனுப்புவதை, அதாவது அதுக்கு வந்து புஷ்இன் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க, அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷனுடைய பிரிகேடியர் ஜெனரல் நஸீம் உத்தௌலா இன்னைக்கு ஒரு சொல்லியிருக்கார். அது குறித்து அவங்க சொல்லும்பொழுது என்ன சொன்னாங்க, இப்போ இந்தியாவில் வந்து இத்தனை பேர் சட்டவிரோதமாக பங்களாதேஷ்லேருந்து குடி வந்தவர்களை இன்னைக்கு இந்தியா வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவரையும் கொண்டு பார்டர் கார்டில் கொண்டு வந்து இப்போ வந்து விட்டுடுறாங்க. பார்டர் கார்டு வந்து இன்னைக்கு இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கையை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ எங்களுடைய அரசு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் இறங்கி இதற்கான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயார். ஆனால் அரசு சொல்றதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை விட்டிருக்கார். ஏற்கனவே முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரலாக இருக்கக்கூடிய அவரும் வந்து இது இந்த ஒரு ஒரு டிப்ளமேட்டிக் போட்ரோ புரோட்டோகாலில் தான் கொண்டு வந்து இவங்களை திருப்பி அனுப்பியிருக்கணும், இந்த மாதிரி கொண்டு வந்து விடுறது அப்படிங்கிறது, டிபோர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சரியான முறை இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு.
சட்டவிரோதமாக இந்த நாட்டுக்குள்ள வந்தவனை நீ திருப்பி எங்க நாட்டுக்கு அனுப்பாத தானே சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அவரு? Border guards, Bangladeshi border guards சரியாத்தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேவை என்றால் நாங்கள் களமிறங்க தயாராக இருக்கிறோம். ஏண்டா ஏற்கனவே இப்பத்தானே ஒருத்தன் வாங்கினான் உங்க அண்ணன், அடுத்து உனக்கு இது தேவையா?
ஆமா, இந்த பக்கம்
நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு மோடி அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், சோறத்தின்னுக்கிட்டு ஒழுங்கா இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஏதாவது பண்ணினேன்னா அடுத்தது இங்கிருந்து குண்டு தான் அந்த பக்கம் வரும்னு சொல்லியிருக்காரு. உனக்கு குண்டு கூட தேவையில்லை, நாலு கம்பை வச்சு அடித்தாலே நீ காணாமல் போக போற, உனக்கு எதுக்கு இந்த வீண் இது? இப்போ அவன் தான் இப்போ என்னடான்னா, நாங்கள் இந்தியாவை எதிர்த்த ஆப்ரேஷன் ஒரு படத்தை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்தினான்.
ஆமா
கடைசி அந்த ஃபோட்டோ ஷூட்டில் இவன் வச்சிருக்கிறதெல்லாம் சைனாலிருந்து போட்ட படமா,
ஆமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சைனா வார் படத்தை எடுத்து அது ஒரு ஃப்ரேம் போட்டு பரிசா கொடுத்துருக்கான்
சைனா ஒரு ஃப்ரேமை போட்டு அதை வந்து நாங்கள் அதை சாதிச்சது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான்காரன் ஒரு ஃபிலிமை காட்டின்னு இருக்கான். இது எப்படி இருக்கு அப்படின்னா, இது எல் நான் இப்போ தான் நான் சொல்கிறேன், இப்போ வந்து பலர் சொல்லிட்டு இருக்காங்க திராவிட மாடல் தான் உலகத்திற்கே வழிகாட்டின்னு. நம்மால் இப்படி தான் சீன ராக்கெட்டு படத்தை நம்ம இதுக்கு போட்டாங்க. எதுக்கு? நம்ம இது நம்ம தென்காசி பக்கத்தில் உடன்குடி ராக்கெட்டு ப்ராஜெக்டுக்கு நம்மால் படத்தை போட்டான்.
உடன்கூடி ப்ராஜெக்ட்ல.
இந்த மாதிரி ஃபோட்டோஷாப்பு கலாச்சாரத்தை நம்மால் பரப்புனது உலகம் முழுக்க எப்படி போயிருக்கு பாருங்க, எப்படி திராவிட மாடல் வழிகாட்டி இருக்குன்னு நீங்க பார்க்கணும். இது வந்து யோசிச்சு பாருங்க, நீ அங்கிருந்து இந்த நாட்டுக்குள்ள நீ இல்லீகலா வருவியா? அப்போ உனக்கு என்ன பண்ணணும்? சோறு போட்டு ஒன்று வச்சு அனுப்ப முடியும். அதுக்கப்புறம் இது தவறு. ஏண்டா அப்ப நீ அடுத்த நாட்டுக்குள்ள நீ வந்து உன் சௌரியத்துக்கு வருவியா? அடுத்த நாடு பார்த்துக்கிட்டு இருக்கணும். நம்ம நம்ம இங்கே இருக்கிறவன் நம்ம இழிச்சவாயனா? ஏற்கனவே அங்கே உள்ளவன் வந்து இப்போ பாருங்க, எப்போ இவன் அழிய போறான்னு தெரியாது.
ஏற்கனவே என்ன ஆச்சுன்னா ஒரு படத்தை போட்டான். போட்டு போட்டு அந்த யூனிஸ்ன்னு ஒருத்தன், நான் அந்த யூனிஸ் வர்ற அன்னைக்கே இதே ஸ்ரீ டிவியில் சொன்னேன், இந்த ஆள் ஒரு கிராமின் பேங்குங்கிறத வச்சு அமெரிக்காக்காரன் இவனை செட்டப் பண்ணவன் அந்த ஆரம்பத்திலேயே நம்ம சொன்னோம்.
ஆமா
இந்த ஆள் என்ன பண்ணா, சிக்கன் நெக்கை வந்து நீ வந்து சீன படைகளை வைத்து நீ பார்த்துக்கோன்னு இவன் கூட இருக்கிறவன் சொன்னாங்க கூடியது ரொம்ப பெருமையாக இவன் போய் சொன்னான்.
ஆமா
நம்ம ஆளு ஹேமந்த பிஸ்வாஸ் சர்மா என்ன பண்ணிவிட்டாரு, நீ ஒரு சிக்கன் நெக்கை தான் சொன்ன, இப்போ ரெண்டு சிக்கன் நெக்கு எங்கள் பக்கத்தில் இருக்கு, ஒன்று பங்களாதேஷோடு வடக்கு பக்கத்தில் உள்ளது, இன்னொன்று சிட்டகாங்கு ட்ராக்ஸுக்கு இதுக்கு இடையில ஒரு சிக்கன் நெக் இருக்கு, அதனால ரெண்டு சிக்கன் நெக் இருக்குது, எப்படி சௌரியப்படும் அப்படின்னு நம்ம ஆளு சொல்லிவிட்டார். யாரு? நம்ம அசாம் சீஃப் மினிஸ்டர்.
Chief minister.
இந்த ஆர்மியை பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்கிற எங்கள் அசாம் போலீஸ் போறதா எதுக்கு உனக்கு இந்த இந்த ஃபோட்டோ ஆப் எதுக்கு? இப்போ ஏன் இந்த அறிக்கைகள்லாம் வேகமாக வருகிறது அப்படின்னு பார்க்கணும். ஏற்கனவே அங்கே ஒரு ஐலண்ட் இருக்கு. அந்த ஐலண்டை அமெரிக்கா பலகாலமாக குறிவைத்து கொண்டிருந்தது. பாரத நாட்டு அரசாங்கம் பங்களாதேஷை கொண்டு நீ அவனுக்கு கொடுக்காதேன்னு சொல்லி தடுத்து வைத்துக் கொண்டிருந்தது. யூனிஸ் அங்கிருந்து இங்க அனுப்பப்பட்டார். ஏன்னா இந்த போராட்டம் கீராட்டம் எல்லாமே இவங்க செட்டப்பு தானே. செட்டப் பண்ணி இந்த வந்த யூனிஸ் வந்த உடனே இப்ப என்னன்னா அந்த ஐலண்டை வந்து இப்ப அமெரிக்காவுக்கு கொடுக்க போறாங்க. உடனே என்னன்னா ஏற்கனவே இருந்த ஷேக் ஹசீனா என்ன பண்றாங்க, அந்த ஐலண்டை வந்து மார்டின் ஐலண்ட்னு அதுக்கு பேர், அந்த ஐலண்டை வந்து தாரவாக்குறதா அமெரிக்காவுக்கு பங்களாதேஷ் அரசாங்கம், இப்படி அமெரிக்காவுக்கு இந்த நாட்டை வித்து கொண்டு இருக்கிறார்கள்னு அந்த அம்மா ஒரு அறிக்கை விடுது. அந்த அம்மா இந்த அறிக்கை விட்ட உடனே அவன் அவன் என்ன சொல்றான், உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நமக்கு எதிரிகள் பெருகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி இப்ப உள்ளூர்ல இவன் பங்களாதேஷ விற்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்காக இந்த செட்டப். இப்ப இதான் இதன் பின்னணி. இப்ப நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சிக்கு இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம பக்கத்து நாட்டுல உள்ளதை யார் யாருக்கு வித்தாலும் கண்டுகொள்ளாமல் இருந்தது மன்மோகன் சிங் அரசு. இப்ப பாருங்க, ஷேக் ஹசீனா இருக்கக்கூடிய காலம் வர அந்த மார்டின் ஐலாண்டு அவங்க விற்காம வந்து இந்த மோடி அரசாங்கம் பார்த்து கொண்டது அப்படின்னா அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டது. சொல்லுவான் ட்ரம்ப்பும் மோடியும் ஃப்ரெண்டு தானே, ஃப்ரெண்டு தான். என் தேசிய நலம் என்று வரும்போது என் ஃப்ரெண்ட்ஷிப் இடையில வரப்படாது. மோடி தெளிவாக இருந்தார். சென்ட் குக் ஐலண்டுன்னு ஒரு ஐலண்டு இருந்தது. இப்ப அந்த ஐலண்டு நம்ம நாட்டோட இல்லை. அது நம்ம நாட்டில இருந்து முன்னாடி இருந்த ஒரு பிரைம் மினிஸ்டரோட ஃப்ரெண்டுக்காக அது கொடுக்கப்பட்டதுன்னு நான் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த பிரைம் மினிஸ்டர் யாரு, அவங்களுக்குள்ள வெள்ளைக்கார ஃப்ரெண்டு யாருன்னு நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா, இங்கிருந்து ஈரானுக்கும் இந்தியா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் பிரச்சனை வந்தது. ஈரான்ல போய் எண்ணெய் வாங்கக்கூடாது. மன்மோகன் சிங் ஐயா நான் கண்டிப்பா வாங்க மாட்டேன். ரஷ்யாட்டே எவனும் எண்ணெய் வாங்கக்கூடாது, அதிகம் எண்ணெயை வாங்கினது நான் தான். ஏன்னா அப்ப அது என் எக்கானமிக்கு தேவை, நான் வாங்குவேன், உனக்கு அவனுக்கு தானே பிரச்சனை. இது இந்தியா எடுத்த நிலைப்பாடு. ஸோ அப்ப அரசாங்கத்தை பொறுத்து ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். அதனால இந்த எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இதை அப்படியே இன்னைக்கு நடந்த ஆபரேஷன் சிந்தூரோட அப்படியே அந்த பங்களாதேஷ்காரன் கொஞ்சம் பொருத்தி பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பரவாயில்ல. இப்போ நம்ம நாட்டுக்கு எவ்வளவு மாநிலங்கள் இருக்கு? இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு.
சரி, ஒரு மாநிலம் கூட போகுது, அவ்வளோதான், பெருசா ஒன்று.
ம்.